அம்மா.
அவன் கோட்டை தாண்டறவனால உங்களை தாண்டிடக்கூடாது. நடக்க கூடாது தம்பி, நடந்து போக கூடாது.
மேகம் அவர்கள், கோடு எங்கே இருக்கிறது, நீங்கள் எங்கள் தாவுகிறீர்கள்? அருமையான தாவு.
தாதா தாதா பேப்பர் தரேன், எழுது எழுது.
வீரர்கள் அனைவரும் கோட்டை பார்த்து குதிக்குமாறு.
நவுனுங்க. இல்ல அவனுக்கு காது தெரியுது.
தம்பி கரெக்டா கோட்டை இந்த வாட்டி தான் கண்டுபிடிச்சிருக்கான். இதுதான் கோடு. சிரிக்காம ஓடுமா? அப்படியே ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
நவீன், கோடு கொஞ்சம் ஒரு 2 அடிக்கு அந்த சைடுல இருக்கு. வட்டம் போடணுமா?
அப்பா நிறைய பேருக்கு கண்ணை செக் பண்ணி விடுங்கப்பா. Long Jump கண்ணை செக் பண்ணி விடுங்க.
இல்ல என்ன என்னையா மிதிக்க வந்தா?
கொஞ்சம் முன்னாடி வரு, கொஞ்சம் முன்னாடி.
நான் அங்கேயே விழுந்துட்டானா?
இல்ல சின்ன பையன் ஓரமா நின்னுங்க.
ஃபவுல். இல்ல அங்கேயே குதியில ஃபவுல் ஆகுது.
எல்லாரும் கொஞ்சம் கிராஸா வாங்க.
ஆ ஆ.
இங்கதான் மண் இருக்கு.
அங்க போய் ரோட்ல போய் விழுந்து விழுந்து சப்புன்னு அடி வாங்குறானு.
அப்ப இதுல போய்
என்ன மண்டை வர அடி வாங்கிட்டு போறான்.
என்ன ரொம்ப அடியா? ஏமாடி
வழுக்குது கால் வச்சோன்னா. ஃபவுலு, மீண்டும் ஃபவுல்.
தேடி யார் இருக்கா? சங்கர் தேடி யார் இருக்கா?
சூப்பர்ல. விட்டான்.
பாத்திரம் 7.
சங்கர் ஏங்க வேண்டாம் சங்கர், எலும்பு உடஞ்சுன்னு தயவு செய்து அமைதியா இரு.
ஓத்தன நம்ம கோச்ச பாரு.
சூப்பர் குரு.
செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே, செல்வி நாடார் தங்கமே, காண கண்கோடி.
ம்.
மைக் மைக் வருது. Last last chance. Super
இல்லை பார்த்து. அவ்வளோதானா? அவ்வளோதானா?
ரெண்டு டைம் தான் பண்ணியிருக்க 3 முடியா.